சிவன் உடல்ல வர்ற பத்து அறிகுறிகள்ங்க. அப்பன் எப்படி தென்னாட்டுடைய சிவன், என் நாட்டவருக்கு இறைவன், அந்த ஆதி சிவன் தன்னுடைய தந்தை தன்னுடைய தாய் எல்லாமுமா இருக்கிற ஐயா சிவன் உடம்புல, அந்த அண்ணாமலையான் உடம்புல வந்தா நமக்கு தெரிகிற பத்து அறிகுறிகள் தான். நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சிவனடியார்கள் இல்லாத இடமே இருக்காதுங்க. சிவனடியார் ஏன்னா சிவன் வந்து எப்படி அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, உனக்கு என்னப்பா வேணும், இந்தா எல்லாத்தையும் எடுத்துக்க, கடைசியில நீ என்னைய வந்து என் கூட நீ சேர்ந்துரும் பாரு. அப்பேற்பட்ட தெய்வம் தான் சிவன். சரிங்க, சிவனோட அம்சம்தான் குலதெய்வம் அப்படின்னா குலதெய்வங்கள் அந்த ஆதி சிவனோட அம்சங்கள் நிறைய இருக்கும். அக்கினி வீரபத்திரர் இருப்பாரு. அதே சமயம் அந்த தாய் அது பார்வதியோட அம்சம் அங்காள ஈஸ்வரி இருக்கும், சங்கிலி கருப்பு, இது போன்ற தெய்வங்கள் எல்லாமே சிவனோட அம்சமா தான் நிறைய இருக்கும். சரி, அந்த சிவனே பரிபூரணமா உடல்ல வருவாரா? வந்தா எது மாதிரியான பத்து அறிகுறிகள்? முதல் அறிகுறி என்ன தெரியுங்களா? விபூதி இருக்கு பாருங்க, விபூதி. அந்த விபூதியை அள்ளி உடல்ல குளிக்கணும்னு தோணும். விபூதி எடுத்து நெத்தி நிறைய பூசணும்னு தோணும். விபூதியோட நறுமணத்தை நுகர்ந்துகிட்டே இருக்கணும்னு தோணும். அந்த விபூதியில எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த விபூதி அந்த வாசம் படும் போதே அந்த தேகம் அந்த விபூதி எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு உடம்புக்கு நமக்கு ரொம்ப தேவையான ஒண்ணு. நமக்கு ரொம்ப பசியில இருக்கும்போது நாம கொடுக்குற அந்த சாப்பாடு நமக்கு எவ்வளவு ருசியா இருக்குமோ அது மாதிரி விபூதிய நாம உணர்வோம். இதுதான் முதல் அறிகுறி. சரிங்க, ரெண்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? கண்ணை மூடிக்கிட்டு, இப்ப என் மேல சிவனோட அம்சம் என்கிட்ட இருக்கு, சிவன் என் உடல்ல என் உடல்ல வரப்போறாரு அப்படின்னா எனக்கு எப்படி சொல்றது அப்படின்னா, நீதியான விஷயத்துக்கு ஒரு குழந்தை போல இருப்பேன். அதே சமயம் அநீதியான விஷயம் அந்த இடத்துல இருந்துச்சு, அந்த நேரத்துல என் மேல ச அந்த சிவன் வந்தாரு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ருத்ராண்டம் ஆடுற அளவுக்கு எனக்கு கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். சத்தியத்துக்கு எதிராக ஒரு செயல் அந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா கோபம் அந்த தீய வினைகளை எரிக்கிற அளவுக்கு ஒரு ஆக்ரோஷம் என் உடல்ல தெரியும். சரிங்க, இது ரெண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் உடம்புல எந்நேரமும் அந்த சிவனோட அந்த அந்த நினைவுகளும் சரி, அந்த சிவனோட அந்த பாடல்களும் சரி, அந்த சிவனோட காவியங்களும் சரி, அதே சமயம் அந்த சிவனோட அந்த அந்த உருவங்களாகவும் அருவமாகவும் உருவமாகவும் இருக்கிற எல்லாத்தையும் என்னுடைய தேகம் நினைச்சுக்கிட்டே இருக்கும், நினைச்சுக்கிட்டே இருக்கும். எத்தனை லிங்கம், நூத்தி எட்டு லிங்கமா, அந்த நூத்தி எட்டு லிங்கத்தையும் நான் ஒரு நாள் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். சிவனை பத்தின இருக்க எல்லா விஷயங்களும் நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அதுவும் ஒரு அறிகுறி தான். சரிங்க, நாலாவது அறிகுறி என்ன தெரியுமா? சிவன் பரிபூரணமா என் மேல வந்துட்டாரு அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு யோக நிலை, ஒரு யோக நிலையில எப்படி சொல்றதுன்னா, அந்த உச்ச நிலையை அடையும் போது அந்த அந்த உடலானது மிதக்கும்னு சொல்லுவாங்க. அது போன்ற உணர்வு உடல்ல தெரியும் அந்த ஆதி சிவன். ஏன் அப்படின்னா யோக கலைகளின் பேராத்மா அவர். எப்படி சொல்றது அப்படின்னா எல்லாத்துக்கும் அது உயர்ந்தவன் யாருப்பா அப்படின்னா அந்த ஆதி சிவனை சொல்லுவோம்ல, அதே மாதிரியான அந்த நிலை, அந்த மிதக்கும் நிலைய என்னுடைய உடல்ல நான் உணர முடியும். சரிங்க, இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? உடல்ல ருத்ராட்சங்களை நான் அணிய என்னுடைய தேகம் விரும்பும். ருத்ராட்சம் ஒரு முகம், மூன்று முகம், ஐந்து முகம் அப்படிங்கிற இருக்கிற அந்த ருத்ராட்சங்களை என்னுடைய உடல் தேடும். என் உடலுக்கு மருந்து, என் உடம்புல ஒரு சின்ன ஒரு காயம் பட்டாலும் அந்த ருத்ராட்சம் அந்த இடத்துல அது பட்டுச்சு அப்படின்னா அந்த காயம் சரியாகும். அந்த அளவு ருத்ராட்சத்தை என்னுடைய உடலானது அதிகமாக விரும்ப, அதை தேடும். அதை கையில பிடிச்சாலும் அந்த ருத்ராட்சத்தை கையில பிடிக்கும் போதே நான் வந்து எப்படி சொல்றதுன்னா என் உடம்பு ஜிம்மு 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 ஜிம்முன்னு புல்லரிக்கும். ஏதாவது எனக்கு ஒரு மனநிலை சரியான முடிவு எடுக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல நான் அந்த ருத்ராட்சத்தை நான் என் கையில இறுக்கி பிடிச்சா என்னுடைய மனம், என்னுடைய உடல், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா ஒருமித்த ஒரு மாதிரியான ஒரு செயல்பாடுக்கு ஒரு அழகான நித ஒரு நிதானத்துக்கு நான் வர முடியும். சரிங்க, இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? என்னுடைய உடல், அதாவது சிவன் என் பரிபூரணமா என் மேல வந்துட்டாரு அப்படின்னா எனக்கு ஆட்டம் ஆட்டம் எப்படி சிவனோட அந்த ஆட்டம் எப்படி இருக்குமோ, அவருடைய அந்த பாவனை எப்படி இருக்குமோ, அவருடைய பார்வை எப்படி இருக்குமோ, அதே சமயம் அவருடைய அந்த தலைமுடியை விரித்து ஆடும் அந்த சடையழகன், அது போன்ற ஆட்டம் எனக்கு தன்னால வந்துடும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வந்துடும். சரி, ஏழாவது என்ன தெரியுங்களா? ஏழாவது வந்த உடனே சிவன் பரிபூரணமா நான் உணர்ந்த உடனே என்னைய என் உடல்ல அவருடைய அம்சம், அவருடைய பார்வை, அவர் ஒரு சுண்டு விரலை எனக்கு தொட்ட உடனே அங்கன இருக்கிற அந்த மக்களுக்கு எப்படி சொல்ல அப்படின்னா ஒரு விபூதியாவது நான் கையில இருந்து எடுத்து அவங்களுக்கு கொடுப்பேன். விபூதியை எடுத்து அந்த விபூதியை எடுத்து அருள்வாக்கு மாதிரி, ஏன்னா அவரு விபூதியை அள்ளி இறைக்கிற அம்சமா இருக்கிறவர் என்ன பண்ணுவாரு, என் மேல சாமி வந்துச்சுன்னா அங்கே இருக்க விபூதி இருக்குன்னா அந்த விபூதி எடுத்து அள்ளி எல்லார் மேலேயும் எறிவேன். அந்த விபூதியோட வாசம் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னு என்னுடைய உடல் நினைக்கும். ஏன் இருக்கிற மக்களை சரி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல இதுக்காக. சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன தெரியுங்களா? என்னுடைய உடல் எப்படி சொல்றது அப்படின்னா என் உடலை எப்படி வேணாலும் எப்படி எப்படி சொல்றது, அந்த ஆசனங்கள் செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த ஆசனங்கள் சாதாரண மனுஷனால எல்லா ஆசனங்களும் செஞ்சிட முடியாது. ஆனா சிவனோட உடல் அந்த அம்சம் என் உடம்புல இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆசனங்கள் எல்லாத்தையும் சர்வ சாதாரணமாக இந்த உடல் செய்ய முடியும். ஏன் அப்படின்னா அந்த தெய்வத்தை நான் உணரும் போது, அந்த தெய்வமாக இந்த உடல் மாறும்போது செய்யாத வளையாத உடம்பு கூட வளையும் சக்தி என் உடலுக்கு கிடைக்கும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, சிவனடியார்களாகவே எங்கெல்லாம் சிவாலயம் இருக்கோ அங்கெல்லாம் போய் அந்த சிவனை நம்ம பார்க்க மாட்டோமா அப்படின்னு மனசு ஏங்கிக்கிட்டே இருக்கும். காதுல கேட்குறோம், போகும்போது சிவாலயத்தை பார்க்குறோம் அப்படின்னா அந்த கோபுரத்தை பார்க்கும்போதே அந்த கோபுரத்துக்குள்ள இருக்கிற சிவனை நம்ம போய் பார்க்க கூடாதா, இப்ப கூட இறங்கி குடுகுடுன்னு ஓடி போய் ஐயாவை பார்த்துட்டு வந்துருவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பு இருந்துகிட்டே இருக்கும். அவர் உடல்ல வர்றாரு அவர் உணர்ந்தோம் அப்படின்னா. சரிங்க, பத்தாவது என்ன தெரியுமா? என் மேல சிவன் வர்றாரு அப்படின்னா நான் சுத்தமா இருந்தா தான் சிவனவே நினைப்பேன். நான் சுத்தமா இல்லை அப்படின்னா சிவனை நான் நினைக்கவும் மாட்டேன். அவர் துதி, அவருடைய அவருடைய அதிகாரம், அவரை நினைக்கிறது எதுவுமே பக்கத்துல சிவனோட பக்கத்துல போகவே நான் பயப்படுவேன், அச்சப்படுவேன். என்னுடைய உடல், என்னுடைய மனசு எப்போது சுத்தமா இருக்கோ அப்பதான் அந்த விபூதி எடுத்தே நான் நெற்றி நிறைய நான் பூசுவேன். காரணம் என்ன அப்படின்னா, என் அப்பனை அந்த அளவுக்கு நான் மதிக்கிறேன், அந்த அளவுக்கு அந்த இறை சக்தி ரொம்ப புனிதமானது, அதை நாம நெருங்கக்கூடாது அப்படிங்கிற எனக்குள்ள இருக்கிற ஒரு கட்டுப்பாடு, எனக்குள்ள இருக்கிற ஒரு சுய உலக்கம் எப்போது நான் சுத்தமா இருக்கதோ அப்போதான் நான் சிவனவே நான் வந்து நினைப்பேன், வணங்குவேன், அதை எடுத்து நான் பூசுவேன். இது பத்தாவது அறிகுறி. இந்த பத்து அறிகுறிகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, பெரும்பாலும் சிவனடியார்கள்லாம் ஏங்க என்ன நடந்தாலும் தன்னுடைய மனநிலை மாறாத ஒரே அடியார்கள் யாருன்னா அவங்க சிவ சிவனடியார்கள் தான். அவங்க மனநிலையை சாதாரணமாக உடைச்சிட முடியாது. ரொம்ப க வலிமையானவங்க, கடினமானவங்க, மன உறுதியானவங்க, அதே சமயம் ரொம்ப நம்பிக்கையானவங்க, சத்தியத்தின் வழியில நிற்கிற பெருமக்களா இருப்பவங்க தான் சிவனடியார்கள், சிவனை வணங்கி வர்றவங்க. அந்த சிவனோட அந்த எல்லா அந்த அதிகாரங்களையும் பாடல்களையும் காவியங்களையும் கேட்கும் போதேவும் அவங்க பாடும்போது அதை கேட்கும் போதே அவங்களுடைய உடல்ல ஏற்படுற அந்த ஒரு மகிழ்ச்சி இருக்குல்ல, அதுக்காகவே சிவாலயங்களும் பல நல்ல நிகழ்ச்சிகள்லையும் போய் சிவனுடைய அரும பெருமங்களை எடுத்து உரைப்பாங்க, பாடல்களை பாடுவாங்க. நல்ல அந்த சிவனோட அருளாசி எல்லாத்துக்கும் கிடைக்க முயற்சி கொடுவாங்க. யாரு? சிவனடியார்கள், ஆண்களும் பெண்களும். அவங்களுக்காக அவங்க எல்லாருமே இந்த இடத்துல போற்றப்படக்கூடியவர்கள். சிவனோட அம்சம், சிவனோட பார்வை கிடைக்கிற எல்லாத்தையும் இக்கணத்துல நான் பரிபூரணமா வணங்கி என்னுடைய தனிப்பட்ட நான் உணர்ந்த இந்த பத்து அறிகுறிகள் சிவன் யார் மேல வர்றாரோ அவங்களுக்கு தெரியும்னு சொல்லி சிவனை இக்கணத்துல இருகரம் கூப்பி சாஸ்தாங்கமா விழுந்து வணங்கி இந்த பதிவை சிவனடியார்களுக்கும் சிவன் மேல பேரன்பு கொண்ட பெருமக்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.